ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கம், இந்திய வீராங்கனை சாதனை.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
ஒரே ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் இரண்டு பதக்கங்களை வென்ற முதல் வீராங்கனை என்ற பெருமையை மனுபாகர் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் துப்பாக்கி சுடுதல் வீரரான மனுபாகர் ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கங்களை வென்ற முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையை பெற்றுள்ளார். பெண்களுக்கான தனிநபர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிப் போட்டியில் மனுபாகர் முதலில் வெண்கல பதக்கம் வென்றிருந்தார். இந்நிலையில் இன்று இடம்பெற்ற பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிப் போட்டியில் சரப்ஜோத் சிங் கலப்பு அணியில் இடம்பெற்றிருந்த மனுபாகர் வெண்கல பதக்கம் வென்று பெரிய சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கங்களை வென்ற சுதந்திர இந்தியாவின் முதல் தடகள வீராங்கனை என்ற பெருமையையும் மனுபாகர் பெற்றுக்கொண்டார். இது மனுவுக்கு மட்டுமல்ல, பாரிஸ் ஒலிம்பிக் இந்தியா பெற்ற இரண்டாவது பதக்கமும் ஆகும்.
QATAR இல் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். QATAR இல் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.